கவி இளநீர் எடுத்து கவி.
ம்.
நீ என்ன இளநீர் குடிக்கிறியா நீ கொடு, நான் என்ன இளநீர் குடிக்கணும் நான் கொடுத்துக்கிறேன். என்ன ஓகேவா?
ஆ, அதுக்கு எதுக்கு நான் உங்களை கூட நான் தனியாகவே வந்து குடிச்சிட்டு போயிருப்பேன். ம்.
அவாடை பண்ணா எட்னா சின்னதா இருக்குதோ? நோ, ஏன்னா ஓப்பன் பண்ணும்போது பாதி தண்ணி போயிடுச்சு. அவங்களுக்கு மட்டும் நல்லா போற பாரு, மொத்தம் நஞ்சிட்ட நீ. ஒன் சைடு நஞ்சிட்ட. இதுல பாதி காசு தான் தருவேன்.
அது செதறலனாலுமே பாதி காசு தான் தருவாங்க. இது செதறினதுக்கு வேற பாதி காசாம். அப்போ எவ்வளோ தருவாங்க? பத்து ரூபா தான் தருவாங்க போல.
அடே அவங்க காய் பெருசா இருக்குது, எனக்கு பேர் காய் ரொம்ப தூணு குத்துக்கிறீங்க.
எவ்வளோ தாத்தா?
எவ்வளோ இளநீரா? முப்பது ரூபாயா? அவ்வளோ பேர் காய் குத்துங்க, அவங்களுக்கு முப்பது ரூபாய். என் சின்ன காய், அதனால முப்பது ரூபா காய் இருபது ரூபா தான். அதுவும் சில்லறையா வச்சிருக்கேன் பாருங்க. என்ன?